கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அண்ணாமலை நகர் அமைந்துள்ள கடலூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரிக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. சிதம்பரத்தை சேர்ந்த சமூக சேவகரும் டிஜிஎம் என்டர்பிரைசஸ் நிறுவனமான சண்முகசுந்தரம் தனது குடும்பத்தாருடன் மற்றும் ரோட்டரி சங்க நிர்வாகிகளுடன் 2 லட்சம் ரூபாய் மதிப்பில் மருத்துவக் கல்லூரிக்கு தேவையான சேர் உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்களை இன்று மருத்துவக் கல்லூரி முதல்வர் திருப்பதியிடம் வழங்கினார். பொதுமக்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் இதுபோன்ற சேவைகளை பெரிதும் பாராட்டும் விதமாக சமூக சிந்தனையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் சண்முகசுந்தரம் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற மருத்துவ உபகரணங்களால் மக்கள் பயன்பாட்டிற்கு மிகவும் உகந்ததாக இருக்கும் என்று பலரும் கருதினர். இவரது சேவை பொதுமக்களுக்கு தேவை என்ற எண்ணத்தில் மருத்துவ உபகரணங்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் ரோட்டரி சங்க தலைவர், செயலாளர், முன்னாள் நிர்வாகிகள், மருத்துவமனை ஊழியர்கள், மருத்துவர்கள் உள்ளிட்டோர் பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
இதுபோன்ற சமூக சேவைகள் இவர் ஈடுபட்டதற்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் முதல்வர் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்தார். மற்றும் ரோட்டரி சங்க முன்னாள் ஆளுநர், முன்னாள் தலைவர், இந்நாள் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளும் ஒன்றிணைந்து சண்முகசுந்தரம் குடும்பத்தாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.